அரிசிகளும் அதோட சுவாரஸ்யங்களும் பகுதியில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அரிசி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இலுப்பை பூ சம்பா அரிசி. என்னடா இது, அப்படி என்ன இந்த அரிசியில சுவாரஸ்யம் அப்படின்னு தானே கேக்குறீங்க. இதோட பேரே சுவாரஸ்யம் தாங்க. ஏன்டா இந்த அரிசிக்கு இலுப்பை பூ சம்பான்னு பேர் வச்சாங்கன்னு தேடினப்ப அதுக்கு கிடைச்ச விடை தான் பாத்தீங்கன்னா அந்த அளவு சுவாரஸ்யமானதுங்க. இந்த பயிரானது நல்லா விளைஞ்சி நெல்மணி கதிர் பிடிக்கக்கூடிய சமயங்கள்ல காத்துல அந்த கதிர்கள் ஒன்னோட ஒண்ணு அசைறப்ப ஒரு வித வாசத்தை உண்டு பண்ணுங்க. அந்த வழியா நடந்து போறவங்க, வயக்காட்டு ஓரமா நடக்கிறவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா இந்த வாசம் எங்கடா இருந்து வருதுன்னு தேடுவாங்களாம். இந்த இடத்துலதான் இலுப்ப மரமே இல்லையே, பின்ன எப்படி இலுப்ப பூ வாசம் வருது அப்படின்னு சொல்லி தேடுவாங்களாம். கடைசி பார்த்தா இந்த அரிசியில இருந்துதான் அந்த வாசம் வருமா. இந்த அரிசியோட வாசமும் இலுப்பை பூவோட வாசமும் ஒத்து போறதுனால எவ்வளவு அழகா பாருங்க, இந்த அரிசிக்கு இலுப்பை பூ சம்பா அப்படின்னு நம்ம முன்னோர்கள் பேர் வச்சிருக்காங்க. படுத்த படுக்கையா இருக்கிறவங்க, பக்கவாதத்துல இருக்கிறவங்க, BEDRIDDENல இருந்து எந்திரிச்சு வரணும்னு ட்ரை பண்றவங்க, இவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா இந்த அரிசியில செஞ்ச உணவுகளை தாராளமா எடுத்துக்கலாங்க. இதை தாண்டி இந்த அரிசியில இருக்கக்கூடிய நியூட்ரிஷனல் வேல்யூ என்ன, அதோட பெனிஃபிட்ஸ் என்னென்ன, அதனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்னங்கிறத டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா போய் பாருங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க. நன்றி மற்றும் வணக்கத்துடன் நான் கோமதி ஃப்ரம் தென்றல்ல இருந்து.